வணக்கம். பங்களாதேஷ்ல சமீபத்துல நடந்த ஒரு ராணுவ ஜெட் விபத்து உண்மையிலே நிறைய கேள்விகளை எழுப்புது. தலைநகரத்துல அது ஒரு பள்ளி மேல விமானம் மோதினதா சொல்றாங்க. இது எப்படி நடந்தது, என்ன பின்னணின்னு கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம் வாங்க. முதல்ல இந்த விபத்து, பங்களாதேஷ் விமானப்படையோட எஃப் செவன் ரக விமானம் டாக்கா தலைநகர்ல ஒரு பள்ளி மேல மோதி விபத்துக்குள்ளானதா சொல்றீங்க. இது இது ரொம்ப அசாதாரணமா இருக்கே. விமானிகள் பொதுவா மக்கள் இருக்கிற பகுதிகளை தவிர்ப்பாங்கல்ல?
உண்மைதான். அதுவும் தலைநகர்ல பாதுகாப்பு எல்லாம் அதிகமா இருக்கிற இடத்துல ஒரு பள்ளி மேலேயே மோதினது பெரிய அதிர்ச்சின்னு இந்த தகவல் சொல்லுது. ஆரம்ப கட்ட செய்திகள் படி துரதிருஷ்டவசமா ஒரு பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்களாம், சுமார் நூறு பேர் காயம். பலி எண்ணிக்கை கூட அதிகமாகலான்னு ஒரு பயம் இருக்கு. அந்த விமானி ஒரு லெப்டினன்ட், அவரால வெளியேற முடியல, விமானத்தோடவே இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. சீனா தயாரிப்பான எஃப் செவன் இது அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல வந்த ரொம்ப பழைய ஜே செவன் ரக விமானத்தோட ஏற்றுமதி மாடல். அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தொழில்நுட்பம். இப்போதைய பாதுகாப்புக்கு இது போதுமாங்கிறதே பெரிய கேள்வி. சீனா கூட இதை ரொம்ப காலமா உள்நாட்டுல பயன்படுத்துறது இல்லையா? ஆனாலும் பங்களாதேஷ்ல நிதி பற்றாக்குறை ஒரு காரணம் சொல்றாங்க. அதனால இந்த பழைய விமானங்களையே ஆபத்துன்னு தெரிஞ்சும் தொடர்ந்து ஓட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா புது பைலட்டுகளுக்கு பயிற்சி கொடுக்க கூட இதுதான். பாகிஸ்தானும் இதே மாதிரி ஜே செவன் எஃப் செவன் பயன்படுத்துறாங்க. அங்கேயும் விபத்துகள் நடந்திருக்கு.
பயிற்சிக்கு இந்த விமானத்தையா? இதுவே கொஞ்சம் பயமா இருக்கே. நீங்க சொன்ன மாதிரி இது இந்த வருஷத்துல இது முதல் தடவை இல்லையாமே?
நாம பாக்குற தகவல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது மூணாவது எஃப் செவன் ஜே செவன் விபத்து. இதுக்கு முன்னாடி பிப்ரவரியில ஜிம்பாப்வேல ஒண்ணு, ஜூன் மாசம் மியான்மர்ல ஒண்ணுன்னு இதே மாதிரி போயிருக்கு. மியான்மர்ல என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது விபத்தா இல்ல அங்க உள்நாட்டு சண்டையில சுட்டு வீழ்த்திட்டாங்களான்னு. ஆனா அது எஃப் செவன் கன்ஃபர்ம் ஆயிருக்கு. எது எப்படியோ ஒரு தலைநகர பள்ளியில மோதுனது ரொம்ப ரொம்ப மோசமான சோகம்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
சரி, இப்போதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது. இந்த விபத்தை பங்களாதேஷோட பெரிய ராணுவ திட்டங்களோட இணைச்சு பேசுறாங்க இல்லையா? ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனைகள், ஏற்றுமதி சரிவு, வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஜே டென் சி மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு சீன ஜெட் விமானங்களை ஏறக்குறைய பதினாறு வாங்க பாக்குறாங்களாமே. இது எப்படி, ஏன் இப்போ?
அதுதான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. இந்தியா கிட்ட இருந்து நேரடியா அப்படி ஒன்னும் பெரிய ராணுவ அச்சுறுத்தல் இல்ல. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவ்ளோ பெரிய ஆயுத கொள்முதல்னு அந்த ஆதாரம் கேள்வி எழுப்புது. சமீபத்துல சில பங்களாதேஷ் ராணுவ அதிகாரிகள் இந்தியாக்கு எதிரா பேசுனதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு அந்த சிலிகுரி காரிடார் பத்தி எல்லாம். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கங்கை நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் முடியுது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையில பங்களாதேஷுக்கு கம்மியா தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குமோன்னு ஒரு பதட்டம் இருக்கணும்னு, அது இந்தியாவுக்கு ஒரு கவலையா இருக்கணுமோ இந்த ரிப்போர்ட் காட்டுது.
அப்போ நீங்க இத பார்க்கும்போது நம்ம கேட்பவர்களுக்கு என்ன புரிய வருது? ஒரு பக்கம் ஒரு பழைய விமானம் சம்பந்தப்பட்ட ஒரு பயங்கரமான விபத்து, இன்னொரு பக்கம் பிராந்திய அளவுல பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு பெரிய ராணுவ நவீனமயமாக்கல் திட்டம். இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்குது.
இது ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு நிலைமைன்னு ஆதாரம் சொல்லுது. ஒன்னு, உடனடியா நடந்திருக்கிற இந்த சோகம். அப்புறம் இந்த உபகரணங்களோட பாதுகாப்பு பத்தின கேள்விகள். இதுக்கு அடியில பங்களாதேஷோட ராணுவ கொள்முதல், அவங்களோட ராஜதந்திர நகர்வுகள் வழியா தெரிய வர சில புவிசார் அரசியல் மாற்றங்கள்னு பல லேயர்ஸ் இருக்கு. இப்படி சின்னதா தெரியற ஒரு நிகழ்வு கூட கொஞ்சம் கொஞ்சமா பெரிய புவிசார் அரசியல் நகர்வுகளுக்கு வழிவிடலான்னு இந்த தகவல்கள் ஒரு கோர்வையா காட்டுது.
நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது இது உண்மையிலே கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஒரு பழைய பயிற்சி ஜெட், ஒரு கோரமான விபத்து, அதுக்கு பின்னால பொஜஞ்சுக்கிட்டு இருக்கிற சில முக்கியமான கேள்விகள்.
இது நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குது. இந்த பழைய கருவிகளை நம்பி இருக்கிறதுங்கிறது அது வெறும் பட்ஜெட் பிரச்சனை மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னால நம்ம சரியா புரிஞ்சுக்காத வேற ஏதாவது ஆழமான வியூக கணிக்குகள் இருக்கா, இல்ல சில சார்பு நிலைகள் இதை காட்டுதா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதுதான்.
அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து கேள்வி கேளுங்கள்.